வணக்கம், இது T N P S C exam voice. T N P S C group two group four தேர்வுகளுக்காக நம்ம பொது தமிழில் நூறு மதிப்பெண்கள் இருக்குது மற்றும் ஜிஎஸ் பொது அறிவில் வந்து நூறு மதிப்பெண்கள் அப்படின்னு இருக்கும் பொழுது ஒவ்வொரு பாடமாக பொது தமிழை பொறுத்த வரைக்கும் அட்டை டு அட்டை புக்கு ஃபுல்லாக படிக்கணும். சிலபஸ் வைஸ் வச்சு நம்ம வந்து அது டெஸ்ட்டை அட்டன் பண்ணி பார்க்கணும். இதுதான் படிக்கிற மெத்தடு. நீங்கள் வந்து சிலபஸ் வைஸாக படிக்கணும், புக் வைஸாக படிக்கணும் அப்படிங்கிறத தாண்டி படிக்கிறத பொறுத்த வரைக்கும் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை புது புத்தகம், பழைய புத்தகம் இதெல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட் ப்ராக்டிஸை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் வைஸில் இருக்கணும். அந்த சிலபஸ் வைஸ் டெஸ்ட் இருக்கும்பொழுது கூடுதலாக இந்த கலைச்சொற்கள் இதெல்லாம் வந்து அவுட் ஆஃப் சோர்ஸ் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்து அதன் பிறகு அதன்படி படிக்கணும். இது வந்து ஒரு மெத்தடு. அதே மாதிரி தமிழ் பாடங்களை படிக்கும் பொழுது இருக்கிற அனைத்து பாடங்களையும் நம்ம ஒவ்வொரு பாடமாக படிக்கிறது அப்படிங்கிறது ஒரு வழி இருக்குது. ஆனால் அதையே ஒரு பொதுவான தலைப்பாக சுருக்கி இப்போ வந்து ஒரு சிலபஸில் ஒரு நூற்று நூற்றம்பது டைட்டில் இருக்குது அப்படின்னா புத்தகத்துலேயும் அதே மாதிரி நூறு நூற்றம்பது டைட்டில் இருக்கும். ஆனால் அது அத்தனையும் தனித்தனியாக பிரித்து படிக்கும்பொழுது கொஞ்சம் பெருசாக தெரியும். அதே வந்து ஒரு கூட்டு ஒரு தொகுப்பாக பார்க்கும்பொழுது அதை வந்து ஒரு குறுகிய டைட்டிலுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். அந்த வகையில் பிக் பிளேலிஸ்ட் டாபிக் அப்படிங்கிற இந்த மெத்தடில் ஒரு குறிப்பிட்ட தொடர்புடைய ஒவ்வொரு பகுதிகளையும் சேர்த்து ஒரு பெரிய டாப்பிக்காக நம்ம இதில் பார்க்க போகிறோம். இது வந்து மீண்டும் திரும்பி பார்க்குறதுக்கும் அல்லது வந்து ஒரு டெஸ்ட் எழுதுறதுக்கும் இந்த டாபிக் வந்து ஒரு உதவிகரமாக இருக்கும். அந்த வகையில் பாரதியார், பாரதிதாசன், சுரதா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வகையில் தொடர்புடைய மூன்று பேரை சேர்த்து ஒரு பிக் டாப்பிக்காக வச்சுருக்கிறோம். வருங்காலத்தில் இதை பற்றி நம்ம பார்க்கும்பொழுது படிக்கும் பொழுதோ பாரதியார், பாரதிதாசன், சுரதா இதில் ஏதாவது டவுட் வந்துச்சு அப்படின்னா இந்த பிளேலிஸ்ட்டில் எடுத்து நம்ம பார்த்துக்கலாம். அதே நேரத்தில் இதே பிளேலிஸ்ட்டில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், அது ஆசிரியர் தகுதி தேர்வாக இருந்தாலும் சரி, டிஎன்பிஎஸ்சி தேர்வாக இருந்தாலும் சரி, அனைத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் அதனுடைய அதனுடைய கேள்விகளும் இதில் வரும். ஆக மொத்தமாக ஒரே தொகுப்பாக பாரதியார், பாரதிதாசன், சுரதாவை பற்றி மொத்தமாக முழுமையான தொகுப்பாக இதற்கு பிறகு கிடைக்கக்கூடிய தகவல் அடிப்படையிலையும் அதையும் இதே பிளேலிஸ்ட்டில் தான் நம்ம வழங்க போகிறோம். ஸோ மொத்தமாக இந்த பிளேலிஸ்ட்டோட பயன் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட இந்த டைட்டில் எடுத்தோம்னா இதில் எல்லா கேள்விகளுக்கும் நம்ம விடையளிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த டாபிக் போடப்பட்டிருக்கு. இதே மாதிரி தமிழில் இருக்கிற அனைத்து பகுதிகளும் அதற்குரிய அதே தலைப்புகளில் நம்ம இதே பிளேலிஸ்ட்டில் ஒவ்வொரு தனித்தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டை க்ரியேட் பண்ணி இந்த சேனலே போட போகிறோம். இந்த மெத்தடு இது உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மெயினாக நீங்கள் செய்ய வேண்டியது இந்த சேனல் வந்து Subscribe பண்ணுங்கள். வளர்ந்துக்கிட்டு வர இந்த சேனல் இன்னும் நிறைய வளர்ச்சி காணணும் அப்படின்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. தொடர்ந்து Subscribe பண்ணி இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான எளிமையான வழிகளால் எந்த அளவுக்கு இந்த கற்றல் முறையை கொண்டு வர முடியும் அப்படின்ட்டு அதற்கான ஒரு முயற்சி தான் இந்த சேனல் செஞ்சிட்டு இருக்கு. அந்த வகையில் பாரதியார், பாரதிதாசன், சுரதாவை பற்றிய முதல் பிளேலிஸ்ட் இது. இந்த முதல் பிளேலிஸ்ட்டில் பாரதியார் பாடல்களை பற்றி பார்த்தோம், பாரதியாரை பற்றி ஒரு பொதுவான குறிப்பு, அதாவது ஆசிரியர் குறிப்பு பற்றி பார்த்தோம். இப்பொழுது வந்து பாரதிதாசன் பாடல்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி பாரதிதாசனை பற்றி நம்ம ஒரு ஆசிரியர் பொதுவான ஆசிரியர் குறிப்பை தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி வந்து பாரதியார், பாரதிதாசன், சுரதான்னு சொல்லிட்டு ஒரு கம்பேர் பண்ணி படிக்கும் பொழுது அந்த கேள்வித்தாள்கள் தேர்வறையில் வந்து கேள்வித்தாள்கள் வந்து இது மாதிரி ஆசிரியர்களை ஆப்ஷனலாக தான் வச்சுருப்பாங்க. குழப்பம் இல்லாமல் விடையளிக்கிறதுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அந்த நோக்கத்தில் தான் இது மாதிரி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணுது. இன்னும் வருங்காலங்களையும் அதே மாதிரி தான் அந்த தொகுப்புகள் இருக்கும். சரி, முதல்ல பாரதிதாசன் பற்றி நம்ம அந்த நிகழ் ஒரு தகவலுக்கு போகலாம்.
பாரதிதாசன் இவருடைய இயற்பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதைகள் மேல் கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை பாரதிதாசன் மாற்றிக்கொண்டார். இதெல்லாம் எளிமையாக உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். இவருடைய கவிதைகள் பார்த்தோம்னா எதை குறிக்கிறது அப்படின்னா, பாரதியாரை பொறுத்த வரைக்கும் பெண் விடுதலை பற்றி பேசினார். ஆனால் அதை விட நாட்டு விடுதலை பற்றி மிக முக்கியமாக பேசினார். ஆனால் பாரதிதாசன் பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் சாஃப்ட் கேரக்டர். நீங்கள் பாரதியாரும் பாரதிதாசனும் ஒரு ஒப்பீட்டு அளவில் பார்த்தீங்கன்னா பாரதியாரின் மீசை முறுக்கு மீசை. அதனால் வீரம் அப்படிங்கிறது அவர் பாடல்கள் எல்லா இடத்துலையும் இலையோடி இருக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப சாஃப்ட் கேரக்டர். அவர் மூஞ்ச பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஹிட்லர் மீசை மாதிரி வச்சுட்டு ரொம்ப சாஃப்ட் கேரக்டர். அந்த வகையில் இவர் வந்து இந்த விடுதலை போராட்டம் அப்படிங்கிறத பெரிய அளவில் இவர் எடுக்கல. ஆனால் இவர் பிறந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தா பாரதியாரோட காலகட்டம் தான் இவர் பிறந்தது. அவர் எண்பத்தி ரெண்டில் பிறந்திருக்காரு, அவர் தொண்ணூத்தொன்னில் பிறந்திருக்காரு, அவ்வளோதான். ஒன்பது வயசு இளையவர் பாரதியாரோட இவர். ஆனால் இவரோட பாடல்கள் பெருத்த பெரும்பாலும் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு அப்படின்னு சொல்லிட்டு சமூக பிரச்சனைகளுக்குள்ளே அடங்கியிருக்கும். ஆனால் அந்த கருத்துக்களை புரட்சிகரமாக உள்வாங்கி பாடியிருப்பார். அதுதான் மிக முக்கியமானது. அதனாலே இவருக்கு புரட்சி கவி அப்படின்னு போற்றப்படுகிறார். அதே நேரத்தில் புரட்சி கவிங்கிறது இவருக்கு பட்டம் மட்டும் கிடையாது, அதில் வந்து ஒரு ஒரு படைப்பையும் படைச்சிருக்கார் புரட்சி கவிங்கிற பேரில். இதனால் வந்து இவர் பாவேந்தர் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். ஓ, பாடல்களுக்கு வந்து இவர் வேந்தர் அப்படிங்கிற மாதிரி. அதே வந்து நம்ம பாரதியாரை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து விடுதலை கவி. அவர் வந்து விடுதலைக்காக கவிஞர் பாடுவார். இவர் வந்து புரட்சிக்காக கவி கவி பாடுகிறார், அவ்வளோதான். மேலும் இவரை பற்றி பார்க்கணும் அப்படின்னா இவர் வந்து கவிஞர், இதழாளர், இது ரெண்டுமே பாரதியாருக்கும் உண்டு. தமிழாசிரியர் என பன்முக ஆற்றல் கொண்டவர். தமிழாசிரியர் அப்படிங்கிறது இவருக்கு ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா நீண்ட நெடுநாள் தமிழாசிரியராக இருந்திருக்கார். கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு ஆண்டுகள் தமிழாசிரியர் பணியாற்றிருக்காரு அப்படின்னா அவரோட தமிழ் திறமை பற்றி நம்ம எந்த அளவுக்கு இவருக்கு வளர்ச்சி இருந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இவர் கவிதை வந்து கவிதை எழுதியிருக்காரு, கட்டுரை எழுதியிருக்காரு, நாடகம் எழுதியிருக்காரு, கதை எழுதியிருக்காரு. இதெல்லாம் வந்து இவர் வல்லவர். இவர் எழுதின நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசை அமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம் உள்ளிட்ட பல நூல்கள் எழுதியிருக்கார். இவர் எழுதிய பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது வழங்க வழங்கப்பட்டுள்ளது. பாரதிதாசன் கவிதைகள் என்னும் தொகுப்பிலும் தமிழ் பேரு அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்குது. அது இங்கே பாடமாக கொடுத்துருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம மிக முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது இவரோட நூல்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஏற்கனவே வந்து பாரதியாரை பற்றி பார்த்துருப்பீங்க. பாரதியாரை பொறுத்த வரைக்கும் வீரம் அப்படிங்கிறது அவரோட மிக முக்கியமான ஒரு விஷயம். பாரதிதாசனை பொறுத்த வரைக்கும் புரட்சி, புரட்சியிலே மிக முக்கியமாக பெண்ணியம், பெண்களை பற்றி. அப்போ நீங்கள் கொஞ்சம் வீரம் அப்படிங்கும் பொழுது சபதம் அப்படிங்கிற லெவலில் போகும். அதே மாதிரி கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, இதெல்லாம் பாரதியாரின் படைப்புகள் அப்படின்னா கண்ணன் இவர்கள் கண்ணன் கண்ணனோட பாடல்கள்லாம் குயில் மாதிரி இருக்கும். அந்த லெவலில் நீங்கள் போகும் பொழுது பல நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு காரணமாக இருப்பவன் கண்ணன். அதனால் பாரதியார் கண்ணன் அந்த மேலோட்டத்தில் எடுத்து வச்சுக்கணும். அதற்கு கீழே பாரதிதாசனை பார்க்கலாம். பாரதிதாசனை பொறுத்த வரைக்கும் பாண்டியன் அப்படிங்கிறது யார்? கண்ணன்கிறது கடவுள், பாண்டியன்கிறது ஒரு அரசன். அப்போ அடுத்த லெவலுக்கு வந்துச்சு. அப்போ பாண்டியன் பரிசு, பெண்ணியம் அப்படிதான் இவருக்கு மிக முக்கியம். அப்படிங்கிறனால பெண் என்றாலே அழகுதான், அந்த அழகு தான் சிரிப்பு. அந்த வகையில் அழகின் சிரிப்பு. பெண் எப்பயுமே பெண்களோட இசை வந்து அமுது மாதிரி இருக்கும். பாடல்களில் கூட வந்து பெண் பாடக்கூட பாடல்களுக்கும் ஆண்கள் பாடக்கூட பாடல்களுக்கும் வித்தியாசம் இருக்கும். அப்போ இசை அமுதா கொடுக்கக்கூடிய பெண்கள் தான். அந்த வகையில் இசை அமுது. இருண்ட வீடு, இருண்ட வீடுனா ஒரு பெண் தான் ஒரு வீட்டுக்கு வெளிச்சமே. அதை அடுத்த நூலே சொல்லிட்டார் குடும்ப விளக்கு அப்படின்னு. அப்போது குடும்ப விளக்கு இருந்துச்சுன்னா இருண்ட வீடு கூட அழகின் சிரிப்பால் பிரகாசமாயிரும். இதை பார்த்து பாண்டியன் வந்து உங்களுக்கு பரிசு தரலாம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அப்போ ஒரு வீடு இருக்குது. அந்த இருண்ட வீட்டில் ஒரு பெண் குடும்ப விளக்காக விளக்கேற்றினால் அந்த வீடு இசையமுதால் நிரம்பும், அழகின் சிரிப்பால் குலுங்கும். அதே நேரத்தில் பாண்டியன் பரிசு, பாண்டியன் வந்து பரிசும் தருவார். அந்த பாண்டியன் தான் வந்து கோவலனை கொலையுலகம் செஞ்சிருக்காரு. அந்த வகையில் பாண்டியன் அப்படின்னு சொன்னவே கண்ணகி அப்படிங்கிற ஒரு பேர் வரணும். அந்த கண்ணகி புரட்சி காப்பியத்தையும் அவர் எழுதியிருக்காரு. பாண்டியன் கொடுத்த பரிசு மட்டும் இவர் எழுதலை. அந்த பாண்டியனால் செய்த தவறு கோவலன் கொலை உண்டது. அதற்கு காரணம் பாண்டியனோட அந்த தவறான ஒரு விசாரணை தான். அதை பற்றி கண்ணகி புரட்சி காப்பியம் அப்படிங்கிறது இவர் எழுதியிருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு ரிலேட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி பிசிராந்தையார் அப்படிங்கிறது ஒரு நாடக நூல். பிசிறு இல்லாமல் இவர் எழுதின நூல் அப்படிங்கிறதுனால இது சாகித்ய அகாதமி விருது கிடைச்சது நம்ம தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி வந்து நாடகம் அப்படிங்கிறது பிசிறு இல்லாமல் இருக்கணும், அப்போ தான் அந்த நாடகத்தை பார்க்க முடியும். அதனால் வந்து நாடக நூல். இந்த அளவில் இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். பெரும்பாலும் இவரோட பாடல்கள் எல்லாமே இதில் அடங்கிடுச்சு. அடுத்தது அடுத்தது ஒரு பகுதியில் பாரதிதாசனை பற்றி குறிப்பிட்டிருக்கிறது. குடும்ப விளக்கு அப்படிங்கிறது வந்து குடும்ப உறவுகள் அன்பு என்னும் நூலால் பிணைந்துள்ளதை உணர்த்துகிறது. அதுதான் உண்மை. கற்ற பெண்ணின் குடும்பமே பல்கலைக்கழகமாக மிளிரும் என்பதை காட்டுகிறது. இப்போ பெண் கல்வி எவ்வளவு தூரம் முக்கியம் அப்படிங்கிறது பாரதிதாசனோட கருத்துக்களில் இந்த குடும்ப விளக்கு மிக அதிகமாக உணர்த்துகிறது. குடும்பம் தொடங்கி உலகினை பேணுதல் வரைக்கும் தனிப்பணிகளை சிறப்பாக செய்யும் பெண்ணுக்கு கல்வி தான் முதன்மையானது அப்படிங்கிறது அந்த குடும்ப விளக்கு நூலோட மிக முக்கியமான சாராம்சம். அந்த நூல் வந்து ஐந்து பகுதிகளை பகுக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் பகுதியில் விருந்தோம்பல் தலைப்பில் தலைப்பின் தலைவின் பேச்சில் இடம்பெற்ற கவிதைகள் தான் இந்த பாடத்தில் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது பாரதிதாசன் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். அவரோட தந்தை பெயர் கனக ச கனகசபை, தாயின் பெயர் லட்சுமி அம்மையார் நினைக்கிறேன். ரைட். பாரதி கவிதையின் மீது கொண்ட ஈர்ப்பினால் பாரதிதாசன் பெயரை மாற்றணும்னு திரும்ப திரும்ப படிச்சாச்சு. ஏற்கனவே பார்த்துருக்கோம். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இரண்டு விளக்கு விளக்கு குடும்ப விளக்கு வரைக்கும் நம்ம இரண்டு வீடு குடும்ப குடும்ப விளக்கு வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். தமிழ் இயக்கம் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து அவரது நூலாக குறிப்பிடுறாங்க. இப்போ தமிழ் இயக்கம் அப்படிங்கிறது இவர் எழுதின நூல். அடுத்தது பிசிராந்தையாருங்கிற நூலுக்கு நாடக இந்த நாடக நூலுக்கு சாகித்ய அகாதமி ஏற்கனவே பார்த்தாச்சு. அப்போ இந்த இதில் நம்ம பார்க்க வேண்டியது மிக முக்கியமாக என்ன அப்படின்னா தமிழ் இயக்கம் அப்படிங்கிறது இவரோட நூல். இதுதான் வந்து ஏற்கனவே பார்த்ததுக்கு இதுக்கெல்லாம் வித்தியாசம். அடுத்தது இந்த ஒரு பாடல்களை பார்த்துட்டு போயிடலாம். இது தேவையான நேரத்தில் இதை பார்க்க வேண்டிய பாடல்கள் எப்படின்னா, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். இந்த பாடல் வரியில் இருக்கிற வீரத்தை புரிஞ்சிக்க முடியுதா? பட்டமும் சட்டமும் பெண்கள் நாங்கள் தான் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியை பொறுத்த வரைக்கும் அவரோட அந்த முறுக்கு மீசை என்றைக்குமே வளையாது, நாங்கள் தான் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி அதிகார தோரணை இருக்கும். கவிமணி தேசிய விநாயகரை பொறுத்த வரைக்கும் விநாயகர்னு சொன்னாவே விநாயகரை நோக்கி தவம் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வேணால் ஒரு கணக்கில் வச்சுக்கலாம். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பெண்களை பார்த்து புகழ்றாரு.
தவம் பண்ணுற மாதிரி நினச்சிக்கிறார். அப்போ பாரதியார் அப்படிங்கிறது வீரம் அப்படின்னா, கவிமணிங்கிறது இந்த பெண்களை பற்றி பாடும்பொழுது ஒரு தவம் பண்ணுற மாதிரி. கவிமணி தேசிக விநாயகனார் அப்படிங்கிறதுனால அந்த விநாயகர் நோக்கி நம்ம தவம் பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு ரிலேட் பண்ணுறோம். ஏன்னா இது மாதிரி ஒரு இது கொடுத்துட்டாங்கன்னா யோசிக்காமல் நம்ம ஆன்சர் கொடுக்கணும், அதுதான் முக்கியம். அந்த யோசிக்காமல் ஆன்சர் கொடுக்கறதுக்கு இது மாதிரி ஷார்ட்கட் உள்ளே இருந்துச்சுன்னா அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த யோசிக்கிறதுக்கு நேரம் குறையும். பெரும்பாலும் அந்த ஷார்ட்கட்டு இந்த விளக்கங்களை எவ்வளோ தூரம் சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இங்கே நீங்கள் அந்த விளக்கங்களை கொஞ்சம் பொறுமையாக கேட்டு மனசில் ஏற்றிக்கிட்டிங்கன்னா கொஸ்டின் பேப்பர் வரும்பொழுது அந்த ரிலேட்டடான வார்த்தை வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த நேரம் குறுகிற நேரம், அதே மாதிரி இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ண முடியும். அதற்காக தான் இவ்வளோ தூரம் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அடுத்தது பாவேந்தர்னு வந்துட்டோம்னா, பெண் எனும் பேதை எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரை உருப்படல் என்பது சரிப்படாது. ஏன்னா பாவேந்தரை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய தமிழாசிரியர். அவர் அப்படி தான் சொல்லுவார், எப்பா நீ ஒழுங்காக படிக்கலாம், நீ உருப்படவே மாட்ட, நீ உருப்பட மாட்ட, நீ சரிப்பட மாட்ட அப்படின்னு தான் தமிழாசிரியர் சொல்லுவார். பெண்களுக்கும் அதே தான் சொல்லியிருக்காரு. பெண் எனில் பேதை என்ற எண்ணம், பெண்ணுனா பேதை அப்படிங்கிற எண்ணம் இந்த நாட்டில் இருந்துச்சுன்னா உருப்பட மாட்டேங்குவா அப்படிங்கிற மாதிரி பாவேந்தரோட அந்த கருத்து பெண்களை பற்றி. பட்டங்கள் ஆளுவதும் சட்டங்கள் செய்வதும் பாரில் பெண்கள் நடத்த வந்தோம், யாருக்கும் அசைய மாட்டேன்டா. இது பாரதியார். பாரதியார் தவம்மா, நீங்களாம் வந்து எங்களுக்கு தவம் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் தவம் அப்படின்னு சொல்லிக்கலாம். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்தல் வேண்டுமாம்மா. பெண் எனில் பேதை என்ற எண்ணம் நாட்டில் இருக்கும் வரை உருப்பட இல்லாமல் சரிப்படாது. ஒரு தமிழாசிரியர் சொல்லிட்டாரு, நீ உருப்பட மாட்ட, பெண்கள் வந்து பேதைன்னு நீ நினைச்சிட்டு இருந்தா நீ உருப்பட மாட்ட, நீ சரிப்பட மாட்ட அப்படிங்கிறது தான். அடுத்தது பாரதிதாசனை பற்றி மிக முக்கிய கருத்துக்கள் அடங்கிய இந்த ஒரு பகுதி, இந்த பாராகிராஃப். ஆமாம், வடமொழியில் எழுதப்பட்ட பில்கணியம் என்ற காவியத்தை தழுவி தமிழில் பாரதிதாசனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் எழுதப்பட்டதான் புரட்சிகவி. புரட்சிகவிங்கிறது பாரதிதாசனோட ஒரு பட்டப்பேர் மட்டுமல்ல, அவர் எழுதின ஒரு படைப்பு. அந்த படைப்புங்கிறது ஒரு தழுவல் நூல். வடமொழியில பில்கணியம் அப்படிங்கிற அந்த நூல் எழுதிதான் புரட்சிகவி அப்படிங்கிற நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் எழுதுறார். மற்றபடி பாரதியின் மீது கொண்ட பற்று இதெல்லாம் திரும்ப திரும்ப வந்துருச்சு. குடியாட்சி உரிமைகளை பற்றி ஒரு பாடல்கள் வெளிப்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதுனால தான் புரட்சிகவி அப்படின்ற பாவேந்தர் அப்படின்னு அழைக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. மிக முக்கியமான ஒரு லைன் இருக்குது இதுல என்னன்னா, பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர் நலச்சட்டத்தை தமிழ் வடிவில் தந்தவர். இதெல்லாம் பாடலா அப்படின்னா அப்படி கிடையாது. தொழிலாளர் நலச்சட்டம், இவர் வந்து தமிழ் ஆசிரியர், இவருக்கும் தொழிலாளர் நலச்சட்டத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷனில் கேள்வி வந்துச்சுன்னா பாவேந்தர் நம்ம குறிப்பிடாமே விட்டுருவோம். நான் ஞாபகம் வச்சுங்க, பிரெஞ்சு மொழியில் இன்னொருத்தரையும் குறி குறிக்கும். இவர் பாரதிதாசனா வாணிதாசனுக்கு பிரெஞ்சு மொழி ரிலேட் ஆகும். அது வாணிதாசன் மொழி பார்க்குறப்போ இதை வேணால் ஞாபகப்படுத்திக்கலாம். பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர் நலச்சட்டத்தை தமிழ் வழியில் தந்தவர் யாருன்னா பாரதிதாசன். மற்றபடி நம்ம குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு இரண்டு வீட பார்த்துருப்போம். சேர தாண்டவம், நீங்கள் வந்து கண்ணகி புரட்சி காப்பியம் மட்டும் கிடையாது, சேரனோட தாண்டவத்தையும் எழுதியிருக்காரு. அதான் ஏற்கனவே சொல்லியிருக்கலாம், பாரதியார் பொறுத்த வரைக்கும் கண்ணன் சொல்லிட்டு கடவுள் லெவலில் இருப்பார். பாரதிதாசனை பொறுத்த வரைக்கும் அரசர் லெவலுக்கு வந்துடுவார். ஏன்னா அவர் பெரியவர், இவர் சின்னவர், அரசர் லெவலில் வந்துடுவார். அப்போ கண்ணகி புரட்சி காப்பிங்கிற மாதிரி சேர தாண்டவம் இவர் எழுதியிருக்காரு. இப்போ சேர தாண்டவம் எழுதுனது யாருன்னா பாரதிதாசன் மிக முக்கியம். குயில் எனும் இலக்கிய இதழை நடத்தியவர், மிக முக்கியமானது குயில் அப்படிங்கிற இலக்கிய இதில் நடத்தியிருக்கிறாரு. இவர் நடத்தின இயல் இதழ் பார்த்தோம்னா குயில். இதுக்கு பாரதியார் வந்து குயில் பாட்டு அப்படின்னு ஒன்று எழுதியிருக்காருல்ல, அதை நாம இந்த நேரத்தில் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். பிசிராந்தியார் நாடகத்திற்கு சாகித்ய அகாதமி ஓகே.
வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்று இவருடைய தமிழ் வாழ்த்து பாடல் தான் புதுவை அரசு இன்னைக்கு தமிழ் தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ளது. மிக முக்கியமான ஒரு கருத்து இது. பாரதிதாசன் பிறந்தது புதுவை, அதனால் இவ்வளோ பெரிய ஒரு மகாகவி ஒரு பாடலை தமிழ் தாய் வாழ்த்து பாடலாக புதுவை அரசு ஏற்றுக்கொண்டதில் எந்த ஒரு ஆச்சரியமும் கிடையாது. இது என்ன பாடல் அப்படின்னா, வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே அப்படிங்கிற மாதிரி தமிழ் தாய் வாழ்த்துகிற இந்த பாடல் தான் புதுச்சேரியின் தமிழ் தாய் வாழ்த்து பாடல். தமிழக அரசு இவரோட பேரில் திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. பாரதிதாசனார் பல்கலைக்கழகம் திருச்சி அப்படிங்கிறது இருக்குல்ல, அதனால் இவரோட பேரை நிறுவி இருக்குது அப்படிங்கிறாங்க. அடுத்து இவரோட குறிப்பில் புரட்சி கவிஞர் பாவேந்தர் நமக்கு தெரிஞ்சிருக்கும். இயற்பெயர் சுப்புரத்னம். இவர் பாரதியின் மீது அது திரும்ப திரும்ப பார்த்தாச்சு. இங்கே தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இவர் பிறந்த காலம்தான், இவர் வாழ்ந்த காலம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா இருபத்தொம்போது நாலு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, இருபத்தி ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. இங்கே அந்த நாலு நாலுங்கிறது அடிப்படையாக இருக்குது. ஏன்னா இவர் நாலாவது மாதம் பிறந்திருக்காரு, அதே நாலாவது மாதம் இறந்துருக்கிறாரு. இங்கே வந்து இந்த பிறப்பிறப்பை பற்றி ஒரு சின்ன ஒரு விஷயம். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் பாரதியார் பிறந்தார். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் ஒன்பது வருஷம் கழிச்சு பாரதிதாசன் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாரதியார் இறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் தான் பாரதிதாசன் இறந்திருக்கார். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சுப்புரத்னதாசன் பிறந்திருக்கார், அதுதான் சுரதா பிறந்திருக்கார். இவர்கள் மூவர் தான் இந்த டாப்பிக்கில் தலைவர்கள். இது ஒரு ரிலேட்டட் தான். நான் தாசன் அடிப்படை தான் ரிலேட் பண்ணேன். இப்போ அந்த பிறப்புலையும் ஒரு ரிலேட்டட் இருக்குன்னு பார்த்துங்க. சரி, அடுத்தது இந்த பகுதியில் பாரதிதாசனை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, ஏற்கனவே பார்த்ததை தவிர்த்து மற்றது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்களோட பெற்றோர் வந்து கனகசபை லட்சுமி அம்மையார். இது ரொம்ப முக்கியம். கனகசபை லட்சுமி அம்மையாருங்கிறது இவரோட பெற்றோர். இவர் வந்து தமிழ், பிரெஞ்சு, ஆங்கிலம் ஆகியவற்றில் புலமை மிக்கவர். இவர் பிறந்த காலம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தொன்று அப்படிங்கிறதுனால பாண்டிச்சேரியில் பிறந்தார் அப்படிங்கிறனால அங்கே பாண்டிச்சேரி பொறுத்த வரைக்கும் பிரெஞ்சு ஆதிக்கம் தான் அங்கே இருந்தது. பிரெஞ்சுக்காரர்கள் தான் கடைசி வரைக்கும் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வகையில் இவருக்கு தமிழ், ஆங்கிலேயர்களுக்காக பரவலாக ஆங்கிலேயர்கள் இருந்தாலும் ஆங்கிலம், பிரெஞ்சு இந்த மொழியில் வந்து புலமை மிக்கவர் அப்படிங்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து தொழிலாளர் நலச்சட்டத்தை தமிழில் மொழிபெயர்த்தார் அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இவரோட நூல்களை வந்து இங்கே சொல்கிறது என்னென்னா, தமிழச்சின் கத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் புதுசாக வந்திருக்கு. நமக்கு தான் தெரியும், தமிழ் பெண்களை பற்றி தான் இவர் பெரும்பான்மையான படைப்புகள் இருக்கும். அந்த வகையில் எப்படி வந்து குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, சேரதாண்டவம் இரண்டு வீடெல்லாம் வச்சு, அதே மாதிரி தமிழச்சின் கத்தின்னு ஞாபகம் வச்சுக்கணும். குறிஞ்சி திட்டு இந்த நூல்கள் வந்து இதில் புதுசாக இருக்குது. இப்போ அந்த குறிஞ்சி திட்டு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வெறும் அரசர்கள் பேர்களை மட்டும் பாண்டியன் பரிசோ அல்லது வந்து கண்ணகி புரட்சி காமிய காவியமோ அல்லது சேரதாண்டவமோ இது மாதிரி வந்து அரசர்களையும் தாண்டி குறிஞ்சி திட்டு அப்படிங்கிறது அந்த ஐவகை நிலங்களுக்கும் ஒரு டச் கொடுத்துருக்காரு. குறிஞ்சினாவே மலை சார்ந்த பகுதி தான், அது வந்து திட்டு மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். அதில் ஒரு குறிஞ்சி பற்றி திட்டுருக்கானு தெரியல. ரைட், ஓகே. பாரதிதாசனை பற்றி இவ்வளோ தான் தெரிஞ்சுக்கலாம். இவர் காலங்கள் ஏற்கனவே பார்த்தாச்சு, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொன்னுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. இந்த ஒரு பகுதியில் பாரதிதாசனை பற்றி சிறப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே சொன்னதை தவிர்த்து பாரதிதாசன் பரம்பரை என்ற ஒரு கவிஞர் பரம்பரையே இவர் காலத்தில் உருவானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கூற்று காரணங்களை கூட கேட்கலாம். பாரதிதாசனை பற்றி சில விஷயங்களை சொல்லிட்டு பாரதிதாசன் பரம்பரை என்ற ஒரு பரம்பரையும் அந்த காலத்தில் உருவானது அப்படிங்கலாம். கூற்று சரியா தவறா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா கேள்விகள் எவ்வளோ டஃப்பாக இருக்குங்கிறது அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம அதை விட டஃப்பாக யூகிச்சிக்கணும். அப்போ தான் நம்ம அதை அட்டன் பண்ண முடியும். அந்த வகையில் தமிழக அரசு வந்து பாவேந்தர் படைப்புகளை நாட்டுடைமையாக்கியுள்ளது. ஆண்டுதோறும் சிறந்த கவிஞர்களுக்கு பாவேந்தர் விருதும் வழங்கி வருகிறது. திருச்சிராப்பள்ளியில் ஒரு பல்கலைக்கழகம் இருக்கிறது நமக்கு தெரியும். இதில் நம்ம புதுசாக தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, பாரதிதாசன் பரம்பரை அப்படின்னு ஒரு பரம்பரையை உருவாக்கியிருக்கு. சர்பேட்டா பரம்பரை மாதிரி நினச்சிங்களேன், பாரதிதாசன் பரம்பரை அப்படிங்கிறது. தமிழக அரசு ஆண்டுதோறும் இவர்களுக்கு பாவேந்தர் விருது வழங்குகிறது அப்படிங்கிறது இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பழைய புக்கில் வந்து பாவேந்தர் பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, மறுமலர்ச்சி கவிஞர்களுள் புரட்சி கவிஞர் என போற்றப்படுவார். இது ரொம்ப முக்கியம். மறுமலர்ச்சி கவிஞர்கள்னு ஒரு செட்டு இருக்குது. அதில் வந்து புரட்சி கவிஞர் அப்படின்னா பாரதிதாசன் தான். இதெல்லாம் பார்த்துக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் இவருக்கு மகாகவி பாரதியாரோட நெருங்கிய பழக்கம் ஏற்படுது. ரொம்ப முக்கியம். தன் பெயரை பாரதிதாசன் என புனைந்து கொண்டதுக்கு ஒரு காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு இந்த காலகட்டத்தில் தான் பாரதியாரோட நெருங்கி பழகினார். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இறந்தார். இவர் கிட்டத்தட்ட இறக்கிறதுக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் அவரோட நெருங்கி பழகி இருக்கிறார். இவரோட பணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வரை புதுச்சேரி மாநிலத்தில் தமிழாசிரியர் பண்ணிட்டு இருக்காரு. பார்த்துங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, ஒன்பது பத்துன்னு வச்சுக்கிட்டா கூட முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு ஆண்டுகள் இவர் வந்து தமிழாசிரியர் இருந்திருக்கிறார். அது எவ்வளோ பெரிய மிக முக்கியமான ஒரு விஷயம். இவர் வந்து நாற்பத்தாறில் ஓய்வு பெறுறார். தன் தமிழாசிரியராக பணியாற்றிய காலத்திலும் தவிர்த்து பின்னரும் வந்து இவர் படைப்புகளை கொடுத்திருக்காரு. தற்கால கவிஞர்கள் பலர் வந்து இவரோட கவிதை மரபை பின்பற்றி தான் வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. திரை நாடகங்கள் அப்படிங்கிற சொல்றதுல கூட இவர் தனிமுத்திரை பதிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக சொல்லப்போனால் தந்தை பெரியாரின் பகுத்தறிவு கருத்துக்களை கவிதை வடிவில் மக்களுக்கு தந்த பெருமை இவருக்கு உண்டு. குறிப்பாக இவரோட படைப்புகள் எப்பொழுது நாட்டுடைமையாக்கப்பட்டன அப்படிங்கிற கேள்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில். சரி, அவ்வளோதான். தமிழ் புத்தகத்தில், அதாவது பள்ளி புத்தகத்தில் இருக்கிற பெரும்பான்மையான பகுதிகளில் இருக்கிற அந்த பாரதிதாசனை பற்றி நம்ம பார்த்தாச்சு. வேறு பாடங்களை பார்க்கும்பொழுது அங்கே ஏதாவது பாரதிதாசனை பற்றி கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா அதையும் வந்து தொகுத்து இதே பிளேலிஸ்ட்டில் பாரதிதாசன் கூடுதல் தகவல் அப்படின்னு கூட நம்ம வெளியிடலாம். அதோட பாரதிதாசனை பற்றி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். விக்கிபீடியாவில் ஏதாவது சிறப்பாக இருக்கான்னு ஒரு நிமிஷம் பார்த்துடலாம். குயில் அப்படிங்கிற இதழை நடத்தி வந்தார். அது வந்து திங்கள் இதழ், அதை ஞாபகம் வச்சுக்கலாம். திங்கள் இதழ் அப்படின்னா மாத இதழ், அதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து இவர் வந்து பெரிய ஒரு வணிக குடும்பத்தில் பிறந்திருக்கார். கனகசபை லக்ஷ்மி அப்படின்னாவே, கனகசபைனாவே கனகனாவே பொன் அப்படின்னு தான் ஒரு பொருள். லட்சுமி அப்படின்னாலும் பொண்ணு தான். அதனால் பார்த்தாவே தெரியும் இவர்கள் வந்து ஒரு செங்குந்த கைக்கோளர் மரபில் பெரிய வணிகராக இருந்திருக்காங்க இவங்க பெற்றோர்கள் அப்படிங்கிறதான். இவர் வந்து பழனி அப்படிங்கிற அம்மையாரை மறந்திருக்கார், மனைவியாக ஏற்றுக்கொண்டிருக்கார். அது ஒரு விஷயம். சிறு வயதிலே பிரெஞ்சு மொழி பள்ளியில் தான் பயின்றிருக்கார். ஆயினும் தமிழ் பள்ளி பயின்ற காலமே கூடுதலானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பிரெஞ்சு மொழியில் இவருக்கு நல்ல ஒரு புலமை இருக்கிறதுல ஆச்சரியம் இல்லை.
மிக முக்கியமாக பதினெட்டு வயதிலே அவருடைய சிறப்பை உணர்ந்து அரசு அவரை அரசினர் கல்லை தமிழ் அதாவது கல்லூரியில் தமிழாசிரியர் நியமித்தது. பார்த்துங்க, ஒரு கவர்மெண்ட் காலேஜ் அரசினர் கல்லூரியில் தமிழாசிரியர் எத்தனை வயசுல? பதினெட்டு வயதிலேயே. இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். தமிழ் ஏடுகள் அப்படிங்கிறதுல பார்த்தோம்னா கண்டழுதுவோன் கண்டழுதுவோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று, கிறுக்கன், கிண்டல்காரன், பாரதிதாசன் என பல புனைப்பெயர்களில் இவர் எழுதி வந்திருக்காரு. பாண்டிச்சேரியிலேருந்து வெளியான தமிழ் ஏடுகளில் இவரோட புனைப்பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இது நம்ம ஏற்கனவே புனைப்பெயர் எதுவும் கொடுக்கல. கண்டழுதுவோன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டழுதுவோன் கரெக்டு தான். கிறுக்கன், கிண்டல்காரன், பாரதிதாசன் அப்படிங்கிற பேரில் எழுதியிருக்காரு இவர். ரைட்டு. தந்தை பெரியாரின் தீவிர தொண்டராக விளங்கியவர், அது ரொம்ப முக்கியம். திராவிட இயக்கத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர் அப்படிங்கிறது ஒரு முக்கியம். இவர் வந்து கடவுள் மறுப்பு, சாதி மறுப்பு, மத எதிர்ப்பு போன்றவற்றை தன் பாடல் மூலம் பதிவு செய்தார். இதுவும் வந்து ஒரு முக்கியமாக எடுத்தோம். ஏன்னா பகுத்தறிவு அப்படின்னு சொல்ல வந்தாவே இது வந்தெல்லாம் உள்ளே வந்துடும். சரி, அறிஞர் அண்ணாவால் கவிஞர் புரட்சிகவி அப்படின்னு பாராட்டப்பட்டு கௌரவிக்கப்பட்டார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னமும் அவர் சொல்லப்போனால் அவர் வந்து புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினராக கூட இருந்திருக்காரு. அப்போ அரசியல்லையும் வந்திருக்காரு. திரைப்பட கதாசிரியராக இருந்திருக்கிறாரு. பெரும் கவிஞராக இருந்த இவர் வந்து அரசியலிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டதுனால தான் புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படிங்கிறதும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இவருக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது. பிசிராந்தியார் அப்படிங்கிற ஒரு நூலுக்கு எப்போ விருது கிடைத்தது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல விருது கிடைச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இவருக்கு வந்து தமிழ்நாடு அரசினால் இவரது படைப்புகள் வந்து பொது உடைமையாக்கப்பட்டன. மிக முக்கியமான ஒரு விஷயம், இவருடைய படைப்புகளை பொது உடைமையாக்கியது தமிழ்நாடு அரசு. புதுச்சேரிங்கிறது ஒரு தனி அரசு. தமிழ்நாடு அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஒரு படைப்புகளை பொது பொது உடைமையாக்கியது. இது ஒரு முக்கியமான விஷயம். பாரதியாருக்கு இவர் கூட நட்பு ஏற்பட காரணம் வந்து ஒரு நண்பரின் திருமண விருந்தில் பாரதியாரோட நாட்டு பாடலை பாடினார். எஸ்பெஷலாக அந்த அந்த விருந்துக்கு விருந்துக்கு வந்து பாரதியார் வந்திருக்கிறாரு. அந்த அடிப்படையில் இவர்களுக்கு நட்பு ஏற்பட்டது. பாரதியார் தாமே எழுதிய தராசு அப்படிங்கிற தொடரில் வந்து பாரதிதாசனோட பெயர் சொல்லாமலேயே அவர் சிறப்பாக எழுதியிருக்காரு. பாருங்க, பாரதிதாசன் பாரதியாருடைய சீடராக தன்னை நினைச்சிட்டு இருக்காரு. இந்த பாரதியார் பாரதிதாசனை பற்றி ஒரு சின்ன ஒரு புகழ்ச்சியெல்லாம் எழுதியிருக்கிறார். அது ரொம்ப முக்கியம். அவருடைய மரணத்திற்கு பின் ஐந்து ஆண்டுகள் கழித்து தான் அவருக்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது அந்த அவரோட நூலுக்கு, பிசிராந்தியார் அப்படிங்கிற நூலுக்கு. காலவரிசை அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தொன்னுல பிறந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுல தமிழாசிரியராக பதவியேற்றார். பதினெட்டு வயதிலே நம்ம பார்த்தோம்ல அந்த வகையில். உடனே வந்து இருபதுலேயே கல்யாணம் பண்ணியிருக்காரு பழனி அப்படிங்கிற மாவை. ஐம்பத்தி நாலில் புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. அடுத்து வந்து அறுபது தேர்தலில் தோல்வி, அறுபத்தி நாலில் இயற்கை எழுதினார். அறுபத்தி ஒன்பதில் பிசிராந்தியார் நூலுக்கு வந்து சாகித்ய அகாதமி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இவரோட படைப்புகள் தமிழ்நாடு அரசினால் உடைமையாக்கப்பட்டன அப்படிங்கிறது தான். அடுத்த நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நாம் பார்த்த நூல்களை தவிர ஏகப்பட்ட நூல்கள் எழுதியிருக்காரு. கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு நூல்கள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி படத்துக்கே வந்து அவர் கிட்டத்தட்ட ஒரு பத்து படத்துக்கு மேலே எழுதியிருக்காரு. ஒரு திரைக்கதை உரையாடல் எழுதியிருக்காரு, வசனம் எழுதியிருக்காரு. பாட்டுன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பத்தி மூணு திரைப்பட பாடல்கள் எழுதியிருப்பார் போல இருக்குது. அதனால் இவர் வந்து ஒரு கட்டுரைகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஏகப்பட்ட கட்டுரைகள் இருக்குது. நாற்பத்தி ரெண்டு கட்டுரைகள் எழுதியிருக்கிறார். சரி, ஓகே, இது வரைக்கும் பாரதிதாசன் சம்மந்தப்பட்ட இந்த பொதுவான குறிப்புகளை பார்த்தோம். மீண்டும் அடுத்து அடுத்த பகுதியில் பாரதிதாசன் பாடல்கள், பள்ளி புத்தகத்தில் இருக்கிற பாரதிதாசன் பாடல்களை பற்றி பார்த்துக்கலாம். Thank you, thank you to all, thank you.